வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிருஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு, மஹிந்த ஜெயசிங்க. அரசாங்கம் விதித்துள்ள தடை குற்றம் சுமத்தும் தயாஸ்ரீ. உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை, சபாநாயகருக்கு archuna கடிதம். ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு பதிலாக canada பிரதமராக யாருக்கு வாய்ப்பு?
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு செய்யப்பட உள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொது ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். வெளிவிவகார அமைச்சரின் அனுமதியின்றி அமைச்சர்கள் வெளிநாட்டு தூதுவர்களை சந்திப்பதற்கு தடை விதித்து ஜனாதிபதியின் செயலாளர் சுற்றறிக்கை வெளியிட்டதாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். வெளிவிவகார அமைச்சரின் அனுமதியின்றி அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் ஆளுநர்கள் வெளிநாட்டு தூதரகங்களின் தூதுவர்கள் மற்றும் உயர் ஸ்தானிகர்களை சந்திப்பதை தடை செய்து ஜனாதிபதியின் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அமைச்சர்களுக்கு ஏன் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன என்று நாம் ஆச்சரியப்படுகின்றோம் என தயாஸ்ரீ ஜெயசேகர கேள்வி எழுப்பியுள்ளார். இது வடகொரிய ஆட்சி பாணியிலான நடவடிக்கையாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் சபை தலைவர் விமல் ரத்நாயக்க அதனை நிராகரித்ததுடன் நேற்று ராஜதந்திரியை சந்தித்ததாக தெரிவித்தார். சிறிது நேரத்திற்கு முன்பு நான் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரை சந்தித்தேன். அவர் இன்னும் நாடாளுமன்ற வளாகத்திலேயே இருக்கின்றார். நான் அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த முடியும் என்று சபை தலைவர் ரத்நாயக்க இதன் போது தெரிவித்துள்ளார்.
இலங்கை ரூபாவின் தளம்பல் நிலையானது இலங்கையில் வர்த்தகம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை பலவீனப்படுத்தக்கூடும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை விரிவுரையாளர் கலாநிதி கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் டொலரின் பெறுமதி அதிகரித்து சென்றால் இலங்கையில் இறக்குமதி பொருட்களின் விலைகள் கடுமையாக அதிகரிக்கும் அபாய நிலை காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனியார் வானொலி ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் 2 வருடங்களுக்கு முன்னர் ஒரு டொலரின் பெறுமதி 233 ரூபாய் மாத்திரம்தான். அது 400 ரூபாய் வரை அதிகரித்த போதிலும் கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி வரையிலும் மிக குறைந்த மட்டத்தில் தான் இருந்தது. தற்பொழுது அதன் பெறுமதி 294.33 ரூபாவாக உள்ளது. எனவே இது அதிகரித்து செல்லக்கூடிய நிலையில்தான் உள்ளது. எதிர்காலத்தில் டொலரின் பெறுமதி அதிகரிப்பு தொடருமானால் இலங்கைக்கு உள்ளே வருகின்ற இறக்குமதி பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும். அதேவேளை வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்புபவர்களுக்கு இங்கு அதிக பணம் கிடைக்கும் என்பதால் அது ஒரு வாய்ப்பாக அமையும். இருப்பினும் டொலரினுடைய அல்லது இலங்கை ரூபாவின் தளம்பல் நிலையானது இலங்கையில் வர்த்தகம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை பலவீனப்படுத்தக்கூடும். எனவே டொலரின் பெறுமதி தொடர்ச்சியாக அதிகரித்து செல்வதையோ அல்லது குறைவடைந்து செல்வதையோ ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்க முடியாது. இந்நிலையில் டொலரின் ஏற்ற இறக்கங்களை ஒரு குறிப்பிட்ட வீச்சுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டியது மத்திய வங்கியின் கடப்பாடாக உள்ளது. இருப்பினும் மத்திய வங்கியால் அதனை நேரடியாக கையாள முடியாது. வணிக வங்கிகளிடம் இருக்கின்ற டொலர் கையிருப்புகளை மாற்றி அமைப்பதன் ஊடாக அல்லது மேலதிகமாக இருக்கின்ற டொலர்களை உள்வாங்கி மத்திய வங்கியின் கையிருப்புகளை அதிகரிப்பதன் ஊடாக அவர்கள் இதனை செய்யலாம் என குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தனது நாடாளுமன்ற உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை பெற முடியாமல் இருப்பது குறித்து தமது ஆழ்ந்த கரிசனையை வெளிப்படுத்துவதாக அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளதாக அவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்ற அடிப்படையில் எனது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த உரிமை மிகவும் அவசியமானது என அவர் தெரிவித்துள்ளார். உங்கள் அலுவலகம் அறிவித்தது போல இந்த விவகாரம் குறித்து ஆராய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ள போதிலும் இந்த விவகாரத்திற்கு இன்னமும் தீர்வு வழங்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இந்நிலையை சரி செய்வதற்கான உடனடி நடவடிக்கைகளை சபாநாயகர் எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள archuna, இந்த விடயத்திற்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தின் அமர்வுகளில் இருந்து வெளிநடப்பு செய்ய தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
வங்கி சேமிப்பு மற்றும் நிலையான வைப்பு மூலம் வாழ்க்கை நடத்தும் நடுத்தர மக்களின் வயிற்றில் அடிக்கும் அரசியலை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்வதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் குற்றம் சுமத்தியுள்ளார். 5% இருந்த வித்ஹோல்டிங் டாக்ஸ் 10% உயர்த்தப்பட்டமை குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பிடித்து வைத்த வரியை 5% இருந்து 10% அதிகரித்துள்ளவை ரணிலின் அரசை விட மோசமான மக்களின் வயிற்றில் அடிக்கும் ஒரு செயலாகும். முன்னரை விட வரி சுமையை ஏற்றி விடிவுக்காய் மாற்றத்திற்காய் காத்திருந்த மக்களுக்கு வாழ விடாமல் செய்கிறதா இந்த அரசு? ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் பிடித்து வைத்த வரி 5% இருந்தபோது ஆர்ப்பாட்டம் நடத்திய தேசிய மக்கள் சக்தி இன்று ஆட்சிக்கு வந்து 10% உயர்த்தியது ஒரு பச்சை நம்பிக்கை துரோகம். ரூபாய் 1,50,000 வரை வரி இல்லை எனும் நிலையில் சேமிப்பில் இருந்தும் நிலையான வைப்பிலிருந்தும் வாழ்க்கையை நடத்தும் பல நடுத்தர வர்க்க மக்களின் சோற்றில் மண் அள்ளி போடுவது முறையா என சாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து கையடக்க தொலைபேசிகளும் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் என தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறையான தரநிலைகள் இல்லாமல் நாட்டிற்கு தகவல் தொடர்பு சாதனங்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்வதற்கு இனி எந்த வாய்ப்பும் இல்லை என தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். அதற்கமைய இனிமேல் தொடர்புடைய தகவல் தொடர்பான சாதனங்களை இறக்குமதி செய்யும் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்யப்பட்டதற்கு வழங்கப்பட்ட காலம் எதிர்வரும் 28ஆம் தேதியுடன் முடிவடைந்ததாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் அறிவித்துள்ளது. அதற்கமைய தற்பொழுது செயலில் உள்ள சாதனங்களில் தங்கள் IMEI எண்களை பதிவு செய்யாதமை எதிர்காலத்தில் தொலைபேசி வலையமைப்பின் செயலில் செயற்படாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனவரி 28ஆம் தேதிக்கு முன்னர் தங்கள் IMEI எண்ணை பதிவு செய்ய வலையமைப்பிற்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது என நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக நாட்டிற்கு தகவல் தொடர்பாடல் உபகரணங்களை கொண்டு வருவதை நிறுத்துவதே இதற்கு நோக்கமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறையினால் தற்பொழுது பாவனையில் உள்ள கையடக்க தொலைபேசிகளுக்கு பாதிப்பு ஏற்படாது என ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார்.
வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது என்று மக்களுக்கு உண்மையை கூறுவோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் பெரும் எதிர்பார்ப்புகளை கொண்டிருந்தனர். அவர்கள் பாவம் என்றே நான் நினைக்கின்றேன். மக்களும் தற்பொழுது பெரிய எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக முச்சக்கர வண்டிகளை அலங்காரப்படுத்துவதை நிறுத்தியுள்ளன. இவ்வாறான செயல்களின் ஊடாக நாட்டை முன்கொண்டு செல்ல முடியாது. உங்களிடம் சிறந்த வேலை திட்டம் இல்லை. கிளீன் ஸ்ரீலங்கா என்று கூறி முச்சக்கர வண்டிகளின் பாகங்களை அகற்ற மாத்திரமே உங்கள் அரசாங்கத்தால் முடியும். வரவு செலவு திட்ட அறிக்கை தொடர்பில் நன்கு அறிந்திருந்தால் உங்களுக்கு தெரியும் உங்களால் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது என்று. ஆகவே நான் கூறுகின்றேன், வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது என மக்களுக்கு உண்மையை கூறுவோம் என்றார். அடுத்து வருவன உலக செய்திகள். gaza மீது isreal மேற்கொண்ட அண்மை தாக்குதலில் 50 பேர் உயிரிழந்துள்ளனர். gaza பகுதியில் உள்ள அல் அக்ஸா, நாசர் மற்றும் ஐரோப்பிய மருத்துவமனைகள் கடுமையான எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக மூடப்பட்டும் அபாயம் உள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்த நிலையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான சாத்தியம் குறித்து அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உடன்பாட்டிற்கு அமைய போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். isreal ஹமாஸ் மோதல் தீவிரமடைந்ததிலிருந்து இதுவரை 45,885 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 1,09,196 பேர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. canada பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ள நிலையில் அவருக்கு பதில் யார் புதிய பிரதமராக வருவார்கள் என்ற கேள்வி விவாதிக்கப்பட்டு வருகின்றது. canada வில் அதிகரித்து வரும் உணவுப் பொருட்களுக்கான விலை உயர்வு, வீட்டு வசதிக்கான விலை உயர்வு, அதிகரித்து வரும் குடியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு உள்நாட்டில் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. மார்ச் மாதம் கூட உள்ள நாடாளுமன்றத்தில் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரப்போவதாக எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் அறிவித்துள்ளன. தற்போது ஆளும் லிபரல் கட்சிக்கு போதிய பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மைக்கு 170 உறுப்பினர்களின் ஆதரவு தேவை எனும் நிலையில் லிபரல் கட்சி 153 உறுப்பினர்களை மட்டுமே கொண்டுள்ளது. சில சிறிய கட்சிகளில் ஆதரவுடன் ட்ரூடோ ஆட்சி செய்து வரும் நிலையில் எதிர்க்கட்சிகளின் இந்த அறிவிப்பு அவருக்கும் லிபரல் கட்சிக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ரூட்டோவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார்.
இந்த பின்னணியில் பிரதமர் பதவியில் இருந்து விலகுவதாகவும் புதிய பிரதமர் பொறுப்பேற்கும் வரை பதவியில் தொடரப்போவதாகவும் ட்ரூடோ அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் புதிய பிரதமராக யார் பொறுப்பேற்றாலும் அவரின் பதவிக்காலம் விரைவில் முடிவுக்கு வரலாம் என்ற எதிர்கால சவாலை லிபரல் கட்சி எதிர்கொண்டு வருகின்றது. canada வங்கியின் முன்னாள் தலைவரான மார்க் கார்னி கனடாவின் அடுத்த பிரதமராக ஆகக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. 2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட சர்வதேச நிதி நெருக்கடியில் இருந்து பல நாடுகளை விட canada வேகமாக மீண்டதற்கு மார்க் கார்னி முக்கிய காரணம் என கூறப்படுகின்றது. மிக சிறந்த பொருளாதார நிபுணரான கார்னி அரசியலில் பிரவேசித்து பிரதமராவதில் நீண்ட காலமாக ஆர்வம் கொண்டிருந்தார் என கூறப்படுகின்றது. எனினும் அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை என்பது முக்கிய குறையாக காணப்படுகின்றது. அதேபோல் ஜஸ்டின் ட்ரூடோ அமைச்சரவையில் நிதி அமைச்சராக இருந்து கடந்த மாதம் பதவி விலகிய கிறிஸ்டினா ஃப்ரீலேண்ட் புதிய பிரதமருக்கான போட்டியில் முன்னிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனினும் ஃப்ரீலாண்ட் ராஜினாமா செய்த பிறகு ட்ரூடோ அவரை கடுமையாக விமர்சித்ததை சிலர் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறிப்பாக இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரும் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவருமான அனிதா ஆனந்த் அந்நாட்டின் அடுத்த பிரதமராக பதவியேற்க வாய்ப்பிருப்பதால் தகவல் வெளியாகியுள்ளன. இப்போதைய சூழலில் canada போக்குவரத்து துறை அமைச்சரும் லிபரல் கட்சியின் மூத்த தலைவருமான அனிதா ஆனந்த் முன்னிலையில் உள்ளார். இவரது தந்தை ஆனந்த் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர். தாய் சரோஜ் ராம் பஞ்சாபை சேர்ந்தவர் ஆவார். மற்றொரு சாத்தியமான வேட்பாளராக புதிய நிதியமைச்சர் டொமினிக் லெப்லாங் கருதப்படுகின்றார். முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரும் ட்ரூடோவின் நெருங்கிய நண்பருமான டொமினிக் லெப்லாங் சமீபத்தில் டொனால்ட் ட்ரம்புடனான இரவு விருந்தில் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் இணைந்து பங்கேற்றார். ட்ரூடோ குழந்தையாக இருந்தபோது லெப்லாங் ட்ரூடோவின் குழந்தை பராமரிப்பாளராக இருந்துள்ளார். எனினும் ஜனவரி 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் முன் கனடாவின் புதிய பிரதமர் பதவியேற்பு நிகழாது என கூறப்படுகின்றது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 8 அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் அடுத்த மாதம் 19ஆம் தேதி ஆரம்பமாகும் நிலையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இங்கிலாந்து அணி விளையாடக்கூடாது என 160க்கும் அதிகமான இங்கிலாந்து அரசியல்வாதிகள் வலியுறுத்தியுள்ள நிலையில் அந்த கோரிக்கையை இங்கிலாந்து கிரிக்கெட் சபை நிராகரித்துள்ளது. 8 அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெறுகின்றது. இதில் ஆப்கானிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் பிப்ரவரி 26ஆம் தேதி நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானின் பெண்கள் உரிமைகள் மீதான தலிபான் ஆட்சியின் தாக்குதலுக்கு எதிராக இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் கிரிக்கெட் சபை ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று பாகிஸ்தானின் லாகூரில் நடைபெறும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியை புறக்கணிக்க வேண்டும் என்றும் அரசியல்வாதிகள் வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் இங்கிலாந்து அரசியல்வாதிகள் கோரிக்கையை இங்கிலாந்து கிரிக்கெட் சபை நிராகரித்தது. இதனால் போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.